டெல்டா மாவட்டங்களில் மழையால் ஏற்பட்ட பயிர் சேதங்களை கணக்கெடுக்கும் பணி தொடங்கியிருக்கிறது. டெல்டா மாவட்டங்களில் கனமழை பெய்த நிலையில் அறுவடைக்காக வைக்கப்பட்டிருந்த பயிர்கள் சேதமடைந்த நிலையில் அந்த பயிர்களை கணக்கெடுக்கும் பணி தொடங்கியிருக்கிறது. பயிர் சேதங்களை கணக்கெடுக்கும் பணியானது தொடங்கியிருப்பதாக அரசு அறிவித்திருக்கிறது. மழையால் ஏற்பட்ட பயிர் சேதங்களை கணக்கெடுக்கும் பணியில் வேளாண் துறை அலுவலர்கள் தற்போது ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், மேலதிக விவரங்கள்.
தமிழ்நாட்டில் கடந்த ஒரு சில நாட்களாக, அதாவது கூற வேண்டும் என்றால் 10 நாட்களுக்கு மேலானது கனமழையானது பெய்து வருகிறது. அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையை உள்ளிட்ட ஒட்டியுள்ள மாவட்டங்களில் இந்த கனமழையானது பெய்து வரும் நிலையில் டெல்டா மாவட்டங்களில் இந்த கனமழையால் பயிர்கள் பாதிப்பு ஏற்பட்டு வருவதாக விவசாயிகள் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. மேலும் தற்போது குறுவை சாகுபடிக்கு முன்பதாக பயிரிடப்பட்டிருந்த பயிர்கள் இந்த மழையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரியானது. இந்நிலையில் இந்த பயிர் பாதிப்பை உடனடியாக ஆய்வு செய்ய வேண்டும் என்று வேளாண்மை துறையானது உத்தரவிட்டுள்ளது. அதன்படி தற்போது வேளாண் துறை அலுவலர்கள் டெல்டா மாவட்டங்களில் இந்த பயிர் சேத பாதிப்பு தொடர்பாக ஆய்வு செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஈடுபட்டு இது தொடர்பாக தற்போது 2 நாட்களுக்கு மேல் இந்த பயிர் சேத பாதிப்பு தொடர்பான ஆய்வானது நடைபெற்று வருகிறது. தற்போது இந்த கோடை மழை முடிந்த பிறகு முழுவதுமாக பயிர் சேத பாதிப்பானது ஆய்வு செய்யப்பட்டு வேளாண் துறை மூலம் தமிழ்நாடு அரசுக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும். அவ்வாறு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது அந்த பயிர் சேதத்திற்கு இழப்பீடு வழங்குவது தொடர்பாக தமிழ்நாடு அரசு முடிவு செய்யும் என்று வேளாண்மை துறை அதிகாரிகள் நம்மிடம் தெரிவித்துள்ளனர்.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.